Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் சிம்மத்துல இருந்து கன்னியில பெயர்ச்சியாகி நாற்பத்தஞ்சு நாள் கன்னியிலே தான் இருக்க போறாரு. இந்த கன்னியில இருக்கக்கூடிய செவ்வாய் ஆல்ரெடி வந்து பாருங்க, சுக்கிர பகவான் வந்து குருவோட பெயர்ச்சியாகி இருக்காரு மிதுனத்துல ஆடி பத்து அன்னைக்கு, அதாவது ஜூலை இருபத்தி ஆறு. அப்ப இந்த கன்னியில இருக்க செவ்வாய் அதே மாதிரி மிதுனத்துல இருக்க சுக்கிரனும் குருவும் ஒரு விதமான கேந்திர யோகத்தை உருவாக்க போறாங்க. இந்த கேந்திர யோகம் அப்படின்றது நாற்பத்தஞ்சு நாள் தொடர போது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போகுது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா, இன் ஜெனரல் கன்னியில செவ்வாய் வரும்போது நீர்நிலைகள்ல தண்ணி கொஞ்சம் குறைவோ குறைவு ஏற்படும் அப்படின்றது, வறட்சி கொஞ்சம் ஏற்படும் அப்படின்றது, அதுக்காக சுத்தமா காஞ்சி போயிடும் அப்படின்றது கிடையாது. நீர்நிலைகள்ல வரக்கூடிய தண்ணி வரப்பு அப்படின்றது குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம உங்க ராசிக்கு இந்த கன்னி செவ்வாய் என்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போற பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, உங்க சுயஸ்தானத்திலே ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. ராகு உட்கார்ந்தாலும் ஜென்ம ராகு அப்படின்னு நம்ம பயப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குரு பார்வை இருக்கு. குரு பார்வை இருக்கிறதுனால அது ஓவர் கம் ஆயிடும், பெருசா கவலைப்பட வேண்டாம். பியாண்ட் that உங்களுக்கு வந்து செவ்வாய் கன்னி செவ்வாய் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எயித்து பிளேஸ், எட்டாம் பாவத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. எட்டாம் பாவத்துல அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னும் போது நிறைய பேருக்கு ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். என்ன யோசிப்பாங்கன்னா, இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல எனக்கு ஏதாவது பெருசா காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துருமா அப்படின்னு. பெருசா வரும் அப்படின்றதுக்கு இல்லைங்க, லைட்டா ஒரு காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. என்ன அப்படின்னா உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனத்துல போகும்போது சின்ன லைட்டா ஒரு ஆக்சிடென்ட் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லா கும்பத்துக்கும் கிடையாது, தயவு செஞ்சு அதையும் புரிஞ்சுக்கோங்க. பாத சனியில நீங்க இருக்கீங்க, ஆனா சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கா. அப்ப சனி உங்க கெடுக்கக்கூடிய பொசிஷன்ல இல்ல, குரு நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்கா. ஜென்ம ராகு கெடுக்க முடியாது, ஏன்னா குருனோட பார்வை இருக்கு. அப்ப சுய ஜாதகத்துல இவன் வந்து பாருங்க, lord of three and ten உங்களுக்கு, அதாவது மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் செவ்வாய் தான் உங்களுக்கு அதிபன். அப்படிப்பட்டவன் இப்ப எட்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துருக்கா. சோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், மருத்துவ செலவு, இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா உங்க சுய ஜாதகத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்ப என்ன தசையில இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசால நீங்க இருக்கீங்க அப்படின்னு பாத்துக்கோங்க. அந்த தசநாதன், இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் சுக்கிர தசையில இருக்கீங்கன்னா சுக்கிர தசை, அந்த சுக்கிரன் உங்க பன்னெண்டு பாவங்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, லக்னம் தொட்டு பன்னெண்டு பாவங்கள் இருக்கும். அந்த பன்னெண்டு பாவங்கள்ல சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கா அதை பாத்துக்கோங்க. பார்த்துட்டு சுக்கிரன் உங்க ஜாதகத்துக்கு, அதாவது உங்க லக்னத்துக்கு யோகனா பாபனா அதை பாத்துக்கோங்க. நான் உன்னோட லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய சுக்கிரனா இருக்கனா இல்ல கெட்டது செய்யக்கூடிய சுக்கிரனா இருக்கனா அதையும் பாத்துக்கோங்க. பார்த்து கம்பேர் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள்.
அதுக்கும் மேல உங்க துஷ்தானத்துல என்ன அதிபன் இருக்கா, அவன் மேல குரு பார்வை இருக்கா இல்ல. இப்ப தசை ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா தசை என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த இடத்துல இருக்கா அதை பாத்துக்கோங்க. தசநாதன் ரொம்ப வலுவா இருந்தா இதெல்லாம் ரொம்ப லைட்டா போயிடும் அப்படின்னு அர்த்தம். வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றது உண்மைதான், நூறு பர்சன்ட் கிடையாது, just ten to twenty percent பெருசா பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சரி, இதை நாங்க ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், அதுதான் சின்ன சின்ன ஆக்சிடென்ட், சர்ஜரிஸ் இந்த மாதிரி நடத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதை ஓவர் கம் பண்ணணும். இப்ப நான் சர்ஜரியே நடக்குதுன்னா, ஆமாங்க எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஆஹ் ஸ்டண்ட் வைக்கணும் டாக்டர் சொல்லி இருக்காங்க, நல்லபடியா முடிச்சுட்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிளுங்க. முருகனை வழிபாடு பண்ணிக்கோங்க. முருகனை எப்படி வழிபாடு பண்ணலாம்? கந்த சஷ்டி கவசம் தினம்தோறும் பாராயணம் பண்ணிக்கோங்க. இந்த நாற்பத்தி அஞ்சு நாளும் தினம்தோறும் கந்த சஷ்டி கவசம் ஒரு முறை பாராயணம் பண்ணுங்க. ஜஸ்ட் பிப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். இது உங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு நல்ல ஹெல்ப்பை பண்ணும். இந்த துஷ்டான துஷ்டானத்துல வந்திருக்க செவ்வாயினோட வீரியத்தை சாலிடா குறைச்சிடும். அவர் வந்து கெட்டதே எல்லளவும் செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? மத்தபடி இந்த எட்டாம் பாவத்து செவ்வாய் அப்படின்றது காசு, பணம், வசதி அந்தஸ்தெல்லாம் பெருசா வந்து கெடுக்கவே மாட்டா. ஹெல்த்ல வந்து கொஞ்சம் ஜாக்கிரதை அப்படின்றது மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள், போதும். இப்ப நான் சொல்லி இருக்கிறது வந்து பாருங்க, உங்க ராசிக்கான பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நீங்க எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்களுக்கு இப்ப எப்படி டைம் இருக்குன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.